ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தெரியும் நம்ம எங்கே இருக்கோம், நம்ம அம்மா வீட்டில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம அம்மாவோட சமையல் சாப்பிட போகிறோம். எல்லாருமே வாங்க, ஓகேவா? ம் சொல்லுங்கள், என்ன குழம்பு வைக்கிறீங்க?
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றணும்.
நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, ஆ நல்லெண்ணெய், ம் ஆ ஆ
புளிக்குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, பெருங்காயத்தூள்.
ஆ ஆ ஆ போடணுமா? சரி, தீயை கம்மியாக வைக்கிறீங்களா?
ஆமாம். ஆ, தீ கொஞ்சம் கம்மியாக வைக்கணும்.
ம் சரி, பொரிஞ்சிருச்சா?
ஆ, கேஸ் ப்ரா ப்ராப்ளத்துக்கெலாம் கூட நல்லது இது.
நல்லது ரொம்ப. ம் இப்போ பெருங்காயத்தூள் திட்டமாக போடுறாங்க. கட்டி பெருங்காயம் சொல்லணுமா?
கட்டி இது இதுவும் போகலாம் எல்ஜி.
ஏலச்சி பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணும், அப்போ தான்.
ஆ ஆ கொஞ்சம் புளி இது
ம் கொஞ்சம் புளியோதரை பவுடர் நம்ம வீட்டில் கூட செஞ்சுக்கலாம்.
பவுடர், ம்
இப்போ இவங்க கடையில் வாங்கியிருக்காங்க. கருவேப்பிலையை நல்லா கழுவி அலசி வச்சுருக்காங்க.
கறிவேப்பிலை,
அதை கூட எண்ணெயிலே போட்டு பொரிச்சிக்கிறாங்க. ஸோ ம் மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு, ம்
அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி,
மஞ்சள் தூள் போட்டாங்க.
பெருங்காயம் போட்டாச்சு, காஞ்ச மிளகா போட்டிருக்கு, கறிவேப்பிலை,
பெருங்காயம் ஆ ஆ நல்லா வதக்குங்க. ஆ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க? அது என்னது?
புளியை கரைச்சி வடிகட்டி வச்சு
புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்காங்க, எடுத்து ஊற்றுறாங்க. இப்போ வடிகட்டியே வச்சுட்டாங்க. ஏன்னா கல் ஏதாவது மா இது ஓடு இருக்கும்ல, ஓடு இருக்கும். ம் அதை காட்டுங்க, ஓடு காட்டுங்க. அந்த ஓடு பாருங்க, கொஞ்சோண்டு ஓடு இருக்குது.
வடிகட்டி
ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது இல்லை. அதனால தான் அவங்க புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுட்டாங்க. பாருங்க, இப்போ குழம்பு ரெடியா.
உப்பு, கல் உப்பு, அளவான உப்பு,
ஆ கல் உப்பு அளவா உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படும்? நான் எங்கள் வீட்டில் அரை உப்பு தான் சாப்பிடுவேன், இவங்க கொஞ்சம் கூட சாப்பிடுவாங்க. அதனால் உங்கள் வீட்டில் எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அந்த உப்பு நீங்கள் திட்டமாக போட்டுக்கோங்க. வேறு என்னம்மா போடணும்?
நல்லெண்ணெய் ஊற்றணும். அதுதான் நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, மஞ்சத்தூள் போட்டாச்சு.
அது என் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. மஞ்சள் தூள் போடுங்க. போட்டாச்சா?
அந்த புளியோதரை பாக்கெட்டும் கொஞ்சம், அவ்வளோதான்.
எல்லாமே போட்டாச்சா? சரி சரி, இப்போ நல்லா இது கொதிக்கணும், நல்லாயிருக்கும்.
கொதிச்ச உடனே இது மூணு நாளைக்குன்னா கூட நல்லாயிருக்கும் குழம்பு.
நீங்கள் ஊருக்கு எங்கேயாவது போகணும், ரொம்ப தூரம் போகணுன்னா கூட நம்ம தாத்தாக்கெலாம் சாப்பாடு கட்டுவோம்ல, அவங்க பாம்பே போவாங்க.
ஆ, குழம்பு வச்சு, ஆமாம்,
சென்னையிலேருந்து பாம்பே வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்புவோம். உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பணம் இருந்தால் கூட வெளியில் வாங்கி சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. ஏன்னா வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ குழம்பு அப்படியே கொதிக்குது, கொதி வருது. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இல்லை கால் மணி நேரம் கொதிச்சா கூட அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஓரமாக வரும்.
நல்ல சுண்ட காஞ்சி அது ரெண்டு நாள் மூணு நாள்னா கூட குழம்பு நல்லாயிருக்கும்.
சுண்டை காசிட்டா மூணு நாள் ஒரு வாரம் ஆனால் கூட குழம்பு நல்லாயிருக்கும்.
ஒரு சாதம் சாதம் கொஞ்சம் வடித்து ஒரு அவசரத்துக்கு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சாப்பிட்டுக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், கொதிக்கட்டும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ம்
பெருங்காயத்தூள் போடுறதுனால கேஸ் ப்ராப்ளம், அந்த ரசம் மாதிரி தான் இது, ரசம் மாதிரி இதுவும் கொஞ்சம் நல்லா.
ம் ரசம் மாதிரி இருக்கும். ம் சரி, அம்மா சமையல் நல்லா இப்போ கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட நல்லா கொதிக்கட்டும். வெயிட் பண்ணலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தோன்னா நல்லா அந்த கலர்ஸ் எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. கொதிச்சு நல்லா அந்த ஓரத்தில் கருவேப்பிலை, எண்ணெய், காஞ்ச மிளகாய் இது எல்லாமே மிதக்குது. ஸோ நம்மளுக்கு எப்படி அது கொதிச்சுதுன்னு தெரியும்னா, அது அது நல்லா கட்டி ஆயிடுச்சாம்மா?
ஆ.
நல்லா கட்டி ஆயிடுச்சு. முன்னாடி ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு, புளி தண்ணியாக இருந்துச்சு. நீங்கள் எடுக்கும் போதே தெரியும் உங்களுக்கு நல்லா அந்த பதம் வந்திருக்கு அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேலே அந்த ஓரத்தில் எண்ணெய் மிதந்து சுற்றி வந்துச்சுன்னா, ஓரமாக சுற்றி அந்த கா அந்த சுற்றி ஓரமாக வந்துச்சுனாலே குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் கொடுங்க. ஆ, அப்படியே பிடிங்க, அப்படியே எடுங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது, புளிப்பாக இருக்குது,
ரெண்டு நாள் மூணு நாள் இருந்தால் கூட குழம்பு நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குது.
ஒரு அவசரத்துக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு ஏன்னா காலையில் டிஃபன் டிஃபன் பாக்ஸ் கட்டணும், டைம் ஆயிடுச்சுன்னா சீக்கிரமாக சாப்பிட்டுடலாம்.
குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
சரி, அம்மாவுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா நான் வீடியோ போடுறதுக்கு அம்மா எனக்கு செஞ்சுட்டாங்க சமையல். அம்மாவை பார்க்க வந்ததுக்கு எனக்கு அவங்க சமையல் பண்ணி கொடுக்குறாங்க. அதான் அம்மா. ம் ரைட். சரி, thank you so much அம்மா. Thank you so much. தேங்க்ஸ்மா. ஒரு புளிக்குழம்பு அப்படியே எடுத்துக்கிறேன். இப்போ புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் சூப்பராக வரும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.